ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃபேனை ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்து ரோட்டுக்கெல்லாம் தார் போடுறாங்கல்ல, அந்த தார் பிடிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். தார் லோடு ஏற்றுறதுக்காக. ஸோ நான் சின்னதாக காமிக்கிறேன் தார்லாம் எப்படி லோடு ஏற்றுறாங்க லாரியில். அதை கொண்டு போய் ரோடு போடுறதுக்கு தாரில் கொட்டணும். தார் பிளான்ட்லாம் இருக்குல்ல, அதில் கொட்டணும். சரி வாங்க, கீழே இறங்கி போய் தார் எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்ம ரோடு போடுறதுக்கு கொண்டு போய் தார் கொட்டலாம் இன்னைக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லோடு. இன்னைக்கு வந்து தார். ஓகே வாங்க பார்ப்போம். இருங்க, கொஞ்ச நேரம் காற்றுல இருந்துட்டு வந்துடுறேன். வெயில் வெளியில் போனால் தாங்க முடியல. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தார் பிளான்ட்டு தான் பிளான்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்குள்ளார வந்து லாரியை உள்ளே விடுவாங்க. உள்ளே விட்டு தார் அப்படியே கொட்டும். அதுக்கப்புறமா ஏற்றிட்டு போகணும். நம்ம வண்டி பின்னாடி நிற்கிது பாருங்கள். லாரி இப்போ உள்ளே வருதா? லாரி வரவும் தார் தர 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 தரன்னு அதுலேருந்து கொட்டும். நான் மரத்து நல்லா இருக்கேன்ட்டு அப்படியே உட்காந்துருக்கேன் ஜாலியாக. சூப்பராக தார் கொட்டும். எல்லா வண்டியும் தார் ஃபுல்லாகவும் ரோடு எங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்களோ, எந்த ஊரில் போட்டுக்கிட்டு இருக்காங்களோ அந்த ஊரை சொல்லுவாங்க. அந்த ஊரில் போய் நம்ம இறக்கிடணும் தார். ஓகேங்களா? எப்படி மேலேருந்து கொட்டுது பாருங்கள். திட்டு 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 திட்டுன்னு கொட்டுது பாருங்கள். எப்படியும் ஃபுல்லாக வரதுக்கு ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும் லாரி ஃபுல்லாக வரதுக்கு. லாரி வந்து நிற்கவும் மேலேருந்து கொட்டுது பாருங்கள் தார். அவ்வளோதான். கொஞ்சம் ஃபுல்லானோன்னா கொஞ்சம் முன்னாடி போகணும், கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் முன்னாடி போகணும் அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலை நேரத்தில் வீடியோலாம் எடுக்கக்கூடாது. எனக்கு வேலை இருக்குது. அது சும்மா காமிக்கலாமே, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கல்ல இந்த மாதிரி தார் எப்படி ரோடெல்லாம் போடுறதுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வண்டி பின்னாடி நிற்கிது. இப்போ அதில் லோடு ஏற்றிக்கிட்டு நம்ம போய் தார் போடுற இடத்துல கொண்டு இறக்கிடலாம். ஓகே, பாய், see you. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.